அடுத்து நான்காவது தலைப்பாக பரித்தியாகம் பார்ப்போம். திருச்சபையை பரப்புவது என்னும் செயலை ஒருவர் உலகத்தில் செய்யும் பொழுது அவருக்கு எந்த விதமான கைமாறும் யாரும் கொடுக்க இயலாது. எனவே பரிகாரம் எதிர்பார்த்து செய்கிறவர்களுக்கு சோதனையாக சாத்தான் எதை வைக்கிறான் என்றால் பரித்தியாகத்தை வைக்கிறான். இந்த பரித்தியாகம் சோதனையாக பெற்றவர்கள் யாரோ அவர்களெல்லாம் திருச்சபையை பரப்பும் பணிக்காக அழைப்பு பெறுவார்கள். இந்த தேவ அழைப்பு பெறும் நபர்கள் அந்த தேவ அழைப்பை ஏற்றும் செயல்படலாம், அதை தட்டி கழித்தும் செயல்படலாம். இதை தட்டி கழிப்பவர்கள் என்ன கேட்பார்கள் என்றால், இவ்வாறு நீங்கள் அழைக்கும் வேலைக்கு என்ன கைமாறு கொடுப்பீர்கள் என்று கேட்பார்கள். இந்த கைமாறு தங்கள் எதிர்பார்ப்பை விட அதிகமாக இருந்தால் அதனை ஏற்று செயல்படுவார்கள். அந்த கைமாறு குறைந்தால், இல்லை எனக்கு வேறு ஒரு வேலை இருக்கிறது என போய்விடுவார்கள். எனவே இவர்களை குறித்து சாத்தான் என்ன கூறுகிறான் என்றால், ஆண்டவரே இந்த கைமாறு எதிர்பார்ப்பவர்கள் இந்த கைமாறு அளவிற்கு கூட உங்களை சோதிப்பதில்லை என்பதை நான் நிரூபித்து காட்ட வேண்டும் என்றால் அவர்களுக்கு எந்த கைமாறும் கொடுக்காமல் திருச்சபையை பரப்பும் பணிக்கு அவர்களை அழைக்க வேண்டும். அவர்கள் அவ்வாறு வரவில்லை என்றாலும் மத்தேயு நற்செய்தியில் 13வது அதிகாரத்தில் 12வது வசனத்தில் கூறியிருப்பது போல் அவர்கள் உணர்வு இல்லாதவர்கள் என்று நினைத்து உள்ளவருக்கு கொடுக்கப்படும், இல்லாதவரிடமிருந்து உள்ளதும் எடுக்கப்படும் என்று நீங்கள் கூறியிருப்பதற்கு ஏற்ப அவர்களிடம் விசுவாசம் இல்லை என்று முடிவு செய்து உள்ள விசுவாசமும் எடுத்துவிட நான் அவர்களை மீட்பு கிடைக்காத நம்பிக்கைகளுக்கு அழைத்து செல்ல நீங்கள் அனுமதி கொடுக்க வேண்டும். அதாவது திருச்சபையை பரப்புவதற்கு, குறிப்பாக நற்கருணையை நம்பும் திருச்சபையை பரப்புவதற்கு ஒருவர் முயற்சி செய்தால் அவருக்கு எந்த ஆதாயமும் கிடைக்காது. பரித்தியாகத்தின் வழி மட்டுமே திருச்சபை பரப்பும் செயலில் ஈடுபட வேண்டும். இந்த தியாகத்தின் அளவு என்பது உயிரை கொடுக்கும் அளவிற்கு கூட சோதிக்க நீங்கள் என்னை அனுமதிக்க வேண்டும் என்று கேட்பான். எனவே திருச்சபையை பரப்ப ஒருவருக்கு பரித்தியாகம் வேண்டும். அடுத்து ஐந்தாவதாக ஜெபம் என்ற தலைப்பை பார்ப்போம். தாலந்து உவமையில் நீ ஏன் புதைத்து வைத்தாய், நீ வட்டிக்காவது விட்டிருக்கலாம் அல்லவா என்று இந்த எஜமானன் கூறுவார். இந்த வசனத்தை படிக்கும் அநேக கத்தோலிக்கர்கள் ஆண்டவர் இயேசு தங்கள் பணத்தை வட்டிக்கு விட சொல்கிறார் என்று நம்பி வட்டி தொழிலில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். ஆனால் வட்டிக்கு விடுவது என்றால் என்ன?
இருக்கிறதிலேயே மிக மிக சோம்பேறித்தனமாக சம்பாதிக்கும் தொழில்தான் வட்டிக்கு விடும் தொழில். அதுபோல் திருச்சபையை பரப்புவதற்கு மிக மிக எளிதாக சோம்பேறி கூட செய்யும் அளவுக்கு ஒரு வழியை கடவுள் வைத்திருக்கிறார். அந்த வழி எதுவென்றால், இறந்தவர்களுக்காக விண்ணக திருச்சபையை பரப்பும் ஜெபம். குறிப்பாக ஜெபமாலை ஜெபம். இந்த ஜெபமாலை என்ற ஜெபமுறைதான் மிக மிக எளிதில் திருச்சபையை பரப்பும் ஜெபமாகும். மண்ணகத்தில் கண்ணுக்கு தெரியும் அளவுக்கு எதுவும் செய்யாதது போல் உள்ள ஜெபமாலை என்பது விண்ணக திருச்சபைக்கு கைமேல் பலனாக ஆன்மாக்களை சேர்த்து கடவுளுக்கே உதவும் பெரும் செயலாகும் ஜெபமாலை ஜெபம். இது போன்ற ஒரு மதிப்பிட முடியாத அளவிற்கு உயர்ந்த அந்தஸ்தை பெற்றிருக்கும் ஜெபமாலையை யாரெல்லாம் சொல்ல தவறுகிறார்களோ அவர்களெல்லாம் கடவுளின் குடும்பத்தை விரும்பாதவர்கள் என்று கடவுளை முடிவெடுக்க வைக்க பார்க்கிறான் சாத்தான். அதனால் வேறு நம்பிக்கை மூலமாக ஜெபமாலை ஒரு மனன ஜெபம், அதாவது மனப்பாட ஜெபம். அதை சொல்வதால் எந்த பலனும் இல்லை. எனவே சொந்தமாக சொந்த வார்த்தையில் ஜெபம் சொல்லுங்கள், அல்லது 1000 துதியாவது செய்து ஒரு புண்ணியத்தையாவது தேடிக்கொள்ளுங்கள். இந்த உலகத்தில் மிகுந்த செல்வத்தோடு ஆசீர்வாதமாய் இருக்கலாம் என்றெல்லாம் கூற வைத்து ஆசை வார்த்தை காட்டி நான் கத்தோலிக்கரை சோதிக்க வேண்டும். அதில் யாரெல்லாம் நற்கருணையை நம்பாத நம்பிக்கையுடையோரின் பேச்சை கேட்டு குடும்ப ஜபமாலையையும் சொந்த தனி நபர் ஜபமாலையையும் கைவிட்டுவிட்டு சோஸ்திரப்பலி ஜபத்தை கையில் எடுக்கிறார்களோ அவர்களெல்லாம் உங்கள் குடும்பத்தை விரும்பாதவர்கள் என்று நீங்கள் முடிவெடுக்க வேண்டும். அவ்வாறு உங்கள் குடும்பத்தை விரும்பாதவர்களை நற்கருணையை நம்பாத மதங்களுக்கு அழைத்து சென்று உங்கள் பிள்ளையாகும் உரிமையை இழக்க செய்ய நீங்கள் என்னை அனுமதிக்க வேண்டும் என்று சாத்தான் கடவுளிடம் கேட்டுக்கொள்கிறான். எனவே ஜபத்தின் மூலமாகவும் திருச்சபையை பரப்ப செய்யலாம். ஆனால் எல்லா ஜபமும் திருச்சபையை பரப்ப செய்யாது என்றும், இறந்தவருக்காக ஜெபிக்கப்படும் ஜெபங்களும் நற்கருணையை நம்பாதவர்கள் நற்கருணையை நம்ப வேண்டும் என்று ஜெபிக்கப்படும் ஜெபங்களும் போன்றவைதான் திருச்சபையை பரப்பும் செயல். வேறு எதுவும் செய்ய முடியாதவர்கள் 4 சுவர்களுக்குள் கதவை மூடிக்கொண்டு திருச்சபையை பரப்பும் செயலாகும். ஆகையால் திருச்சபையை பரப்பும் இந்த கடமையை நிறைவேற்றுவது எப்படி என்று கேட்டால், ஜெபத்தினாலும் பரித்தியாகத்தினாலும் தன்னாலான பொருள் உதவியினாலும் இந்த கடமையை நிறைவேற்றலாம். மேலும் வார்த்தையினாலும் மாதிரிகையினாலும் திருச்சபையை பரப்ப வேண்டும் என்று கூறலாம்.